ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to enga veettu samayal. நம்ம இன்னைக்கு வந்து சாயந்தரம் சாப்பிட்றதுக்கு நல்ல காரசாரமான மொறுமொறுப்பான மிளகா பஜ்ஜி எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம்.
நம்ம மிளகா பஜ்ஜி செய்யணும்னா இந்த மாதிரி மிளகா தான் வைக்கணும். இதுக்கு பேர் பஜ்ஜி மிளகா. நல்லா நீட்டமாக இதில் வந்து ரொம்ப காரமே இருக்காது. இது வந்து நம்ம இது உள்ளே இருக்கிற கொஞ்சம் விதை இருக்கும், அந்த விதையை எடுத்துட்டும் செய்யலாம். விதை இருந்தால் சிலவங்க காரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி ரொம்ப காரம் இருக்காது. உங்கள் இஷ்டப்படி நீங்கள் எடுத்துட்டும் செய்யலாம், எடுக்காமல் செய்யலாம். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஸ்டஃப் பண்ணியும் அந்த விதையை எடுத்துட்டு ஸ்டஃப் பண்ணியும் நீங்கள் அதை பொரித்து சாப்பிடலாம். எப்படி செஞ்சாலும் இது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு.
நம்ம இந்த மிளகாலேருந்து ஃபஸ்ட்டு கீரி அந்த உள்ளே இருக்க விதையெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஹாஃபாக கட் பண்ணிங்களாலே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ அதுக்குள்ளே இருக்கிற விதை வந்து காரமாக இருக்கும், அதனால் நம்ம அதை எடுத்துருவோம். இன்னொரு ஹாஃப்லேருந்து நம்ம விதையை எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லா மிளகாலேருந்தும் அந்த விதையை எடுத்துருங்க ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு. மிளகா பஜ்ஜி செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம்.
எட்டு மீடியம் சைஸு பஜ்ஜி மிளகா இதை இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கோம் விதையை எடுத்து. ஒரு கப்பு கடலை மாவு, அதுக்கு கால் கப்பு பச்சரிசி மாவு, கொஞ்சோண்டு ஓமம், கொஞ்சோண்டு பெருங்காயம், தேவைக்கேற்ப உப்பு, ஒரு ஸ்பூனு மிளகாய்த்தூள், உப்பும் புல புளியும் நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுருக்கோம்.
இப்போ நம்ம வச்சுருக்க மிளகாக்குள்ளே இந்த புளியும் உப்பையும் சேர்த்த கரைச்சலை நம்ம வந்து இந்த மாதிரி தடவி வச்சுக்கலாம். இது தடவி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறின பிறகு நம்ம பொரிச்சோம் அப்படின்னா அந்த மிளகாக்கு ஒரு மிளகா பஜ்ஜியோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகும். இல்லைன்னா சாதாரணமாக கடிக்கும்போது கொஞ்சம் சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து சுவை கூடுதலாக இருக்கும். ஸோ எல்லா பஜ்ஜி மிளகாய்க்கும் இந்த மாதிரி தடவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பஜ்ஜிக்குரிய மாவு கலந்துக்குவோம். ஒரு கப் கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். கால் கப் வந்து அரிசி மாவு, மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், ஓமம் கொஞ்சோண்டு, பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு. இதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது தண்ணி ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப வாட்டரியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. வாட்டரியாக இருந்தால் அந்த பஜ்ஜி அந்த மிளகால அந்த பஜ்ஜி மாவு வந்து நிற்காது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவை நம்ம கலக்கி ரெடியாக வச்சுட்டோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து புஃப்னு வரும். தேவையில்லைன்னா நீங்கள் விட்டுருங்க. பஜ்ஜி வந்து மொறுமொறுப்பாக வரணும் அப்படின்னா நம்ம வந்து ஹீட் பண்ணியிருக்க எண்ணெயில் இந்த மாதிரி ஒரு அரை குழி கரண்டி போல் எடுத்து நம்ம கலக்கி வச்சுருக்க மாவில் நம்ம ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பஜ்ஜி நல்லா மொறுமொறுப்பாக வரும். நம்ம எண்ணெயை போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்ம பஜ்ஜியை வந்து பொரிக்க ஆரம்பிப்போம். உள்ளே டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. நல்லா பொன்னிறமாக ஆனோன்னு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட மிளகாய் பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக மிளகாய் பஜ்ஜி தயாராகிடுச்சு. இது சம்டைம்ஸ் வந்து நம்ம மிளகா பஜ்ஜி மாவில் டிப் பண்ணி போடும்போது மாவு மிளகால ஒட்டாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு டென் செகண்ட்ஸ் வார்ம் வாட்டரில் இந்த மிளகாவை போட்டுட்டு எடுத்துட்டு அந்த தண்ணியெல்லாம் நல்லா வைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணி ஆஸ் யூஷுவல் சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு டிப் பண்ணி போட்டிங்கன்னா மாவு நல்லா சூப்பராக ஒட்டும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.